VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். வீடியோனுடைய தலைப்புக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஜோதிட ஆன்லைன் வகுப்பு வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. இந்த வகுப்பு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 10 மணி வரை நடைபெறும் ஆன்லைன் வகுப்பு. பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7 மாதங்கள். பயிற்சி கட்டணம் மாதத்திற்கு வந்து 700 ரூபாய். அதே மாதிரி இந்த பயிற்சியில் நீங்கள் என்னென்ன கற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரம்பரிய ஜோதிடம், பிருகு நந்தி நாடி அப்படிங்கிற 2 முறைகள் கற்றுக்குவீங்க. ஏன்னா ஒரு முறையில் எடுக்கிற பலன் இன்னொரு முறையிலையும் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் பண்ணுறதுக்காக எடுக்கிறீங்க. அது போக அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதற்கப்புறமாக நுணுக்கங்கள், பலன் சொல்றதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ளக்கூடிய நுணுக்கங்கள், அதற்கப்புறமாக பலன் எடுப்பது எப்படி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அதற்கப்புறமாக பிருகு நந்தி நாடி, கிரக சேர்க்கை பலன்கள், ஒரு கிரகம் வந்து சேர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னால் சேர்க்கை பெற்றதுன்னா என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் கற்றுக்க போகிறீங்க. அதே மாதிரி திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறித்தல், இந்த மாதிரி எல்லா வகையுமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இந்த வகுப்பில் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். வகுப்பு ரொம்ப ரொம்ப கிளியாரிட்டியாக இருக்கும். ஸோ ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள், இல்லை ஏற்கனவே ஜோதிடம் எனக்கு அடிப்படை கொஞ்சம் தெரியும் ஆனால் பலன் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க தாராளமாக வந்து இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். 7 மாதம் முடிந்து நீங்கள் வெளியே போகிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். ஒரு ஜாதகத்தை பார்த்தால் என்னால் வந்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஜாதக ஆய்வுகள் நிறைய நடத்தப்படும் இந்த வகுப்பில். ஸோ அதனால் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வகுப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா முன்னாடியே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதற்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். 9842198144. நீங்கள் கால் பண்ணியும் பேசலாம், அல்லது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற வரிசையில் பிருகு நந்தி நாடி ஜோதிடத்தை வந்து நம்ம ஒவ்வொரு பாடமாக பார்த்து கொண்டே வருகிறோம். அதில் பாடம் 1, 2 முடிஞ்சிருச்சு. இப்போ பாடம் 3. இந்த பாடம் 3ல் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே நீங்க 1, 5, 9 தொடர்பு, 2, 12 தொடர்பு, 3, 7, 11 தொடர்பு எப்படி வந்து எடுக்கணும், எப்படி பாகை முறையில் வந்து எந்த கிரகம் முதலில் எதை தொடும், அடுத்ததாக எந்த கிரகத்தை தொடும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து போன வீடியோவில் பார்த்தீங்க. அதாவது பாடம் 2ல் வந்து நீங்கள் ரொம்ப தெளிவாக பார்த்துருந்தீங்க. ஒரு உதாரண ஜாதகமும் வந்து உங்களுக்கு கொடுத்து அதில் வந்து தொடர்புகள் எடுத்து அதை பாகை முறையில் எடுத்து உங்களுக்கு எப்படி ஒவ்வொரு கிரகம் வந்து அடுத்தடுத்ததாக எந்த கிரகங்களை தொடும் அப்படிங்கிறத உதாரணத்தோடு உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இப்போ இந்த பாடம் 3ல் வக்கர் கிரகங்கள், அதாவது வக்கரமான கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னா அதற்கு தொடர்புகள் எடுக்கிறப்ப எப்படி எடுக்கணும்.
அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வக்ர கிரகங்கள் அப்படிங்கிறது இரண்டு விதமாக பார்க்க போகிறோம். ரெண்டு முறைகளை வந்து பார்க்க போகிறோம். இரண்டு முறைகளுமே வந்து இந்த பிருகு நந்தி நாடியில் நாம பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். ஸோ வக்ர கிரக தொடர்புகள். முதல்ல வக்ர கிரகங்கள் எது எது? ராகு கேது அப்படிங்கிறது இயற்கை வக்ர கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சூரியன் சந்திரனுக்கு வக்ரமே கிடையாது. அதே மாதிரி வக்ரம் பெரும் கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குஜாதி ஐவர்கள் வக்ரம் பெறலாம். அந்த குஜாதி ஐவர்கள் யார் அப்படின்னா செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி, குரு. இந்த 5 பேர் தான் வந்து உங்களுக்கு குஜாதி ஐவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இவங்க ஜாதகத்துல ஒரு சில ஜாதகங்கள்ல வக்ரம் பெற்றும் இருக்கலாம். ஒரு கிரகமோ அல்லது இரண்டு கிரகமோ வக்ரம் பெற்று இருக்கலாம். ஸோ அப்படி வக்ரம் பெற்ற கிரகங்களுக்கு தொடர்பு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அதே மாதிரி ராகு கேதுக்களை எங்கெங்கே நாம இணைக்கணும், போக இந்த வக்ரம் பெற்ற கிரகங்களை எங்கெங்கே வந்து மற்ற கிரகங்களோடு இணைக்கணும் அப்படின்னு சொல்றதை பார்க்க போறோம். இப்போ வக்ரம் பெறாத ஒரு கிரகத்திற்கு நாம தொடர்பு எடுக்கிறப்போ நார்மலா 1 5 9 2 12 3 7 11 அப்படின்னு சொல்லி தான் நம்ம எடுக்கிறோம். சரியா? அதே மாதிரி எடுக்கிறப்போ 1 5 9 அப்படின்னு சொல்லி எடுக்கிறப்போ ஐந்தாம் இடத்தில் கிரகம் இருந்து, ஐந்தாம் இடத்தில் கிரகம் இருந்து ஆறாம் இடத்தில் ராகு அல்லது கேது யாராவது ஒருத்தர் இருந்தாலும் அவரையும் தொடர்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி 1 5 9 நீங்க ஒரு உதாரணத்துக்கு ஒரு குருவுக்கு வந்து இது எடுக்கிறீங்க, தொடர்பு 1 5 9 தொடர்பு எடுக்கிறீங்க. அந்த குருவுக்கு ஐந்தாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கு, அதை தொடர்பாக எடுத்துக்கிறீங்க. ஆறாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருக்குன்னா கண்டிப்பா அதையும் தொடர்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தில் கிரகம் இருந்து 10ஆம் இடத்தில் வந்து உங்களுக்கு ராகு அல்லது கேது இருந்தார் அப்படின்னு சொன்னால் அந்த ராகு கேதுவையும் வந்து நீங்க தொடர்பில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சப்போஸ் கிரகம் இல்லை, 5ல கிரகம் இல்லை, 6ல வந்து ராகு அல்லது கேது இருக்குன்னா தொடர்பு எடுக்கக்கூடாது. அதே மாதிரி 9ல் கிரகம் இல்லை, 10ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது இருக்கார் அப்படின்னு சொன்னால் அந்த ராகு கேதுக்களையும் வந்து கண்டிப்பாக நீங்க தொடர்பில் எடுத்துக்கொள்ள கூடாது. அடுத்த ஸ்லைடு வருது பாருங்க. 2 12 தொடர்பு. 2 12 தொடர்பு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தில் கிரகம் இருந்து மூன்றாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்க கண்டிப்பாக வந்து அந்த ராகு கேதுவை தொடர்பில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சார், அந்த முதல்ல வந்து 1 5 9ல வந்து நீங்க 5 மற்றும் 9ல மட்டும்தான் சொன்னீங்க கிரகம் இருந்தால், அடுத்த 6 அல்லது 10ல ராகு கேதுக்கள் இருந்தால் தொடர்பு எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படிங்க. இப்போ 1ஆம் இடத்துக்கு சொல்லலை அப்படின்னா 1ஆம் இடத்திற்கு கிடையாது. அதே மாதிரி இந்த 2 12 தொடர்புல பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்தில் கிரகம் இருந்து மூன்றாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருந்தால் மட்டுமே வந்து உங்களுக்கு இந்த ராகு கேதுவை தொடர்பில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ 12ஆம் இடம் தொடர்புக்கு வந்து 12ஆம் இடத்தில் கிரகம் இருந்து 1ஆம் இடத்தில் ராகு கேது அப்படின்னு சொல்லிலாம் பார்க்கக்கூடாது. இதுல வந்து வெறும் 2ஆம் இடத்திற்கு மட்டும்தான். அதே மாதிரி 3, 7, 11 தொடர்பு. அடுத்த ஸ்லைடு வருது பாருங்க. 3, 7, 11. ஸோ 3ஆம் இடத்தில் கிரகம் இருந்து 4ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது இருந்ததுன்னா அதையும் தொடர்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். 7ஆம் இடத்தில் கிரகம் இருந்து 8ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்க தொடர்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ராகு கேது மட்டும் கிடையாது, அங்கே ஒரு வக்ர கிரகம் இருந்தாலும் எடுத்துக்கொள்ளணும். அதாவது குஜாதி ஐவர்கள்ல செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவங்க 5 பேர்ல யாராவது வக்ரம் பெற்று ஒரு கிரகம் 5லிருந்து 6ல் இந்த குஜாதி ஐவர்கள் யாராவது வக்ரம் பெற்று இருந்தாலும் அதை நீங்கள் தொடர்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி இவங்களுக்கு 11ஆம் இடத்தில் கிரகம் இருந்து 12இல் ராகு கேது இருந்தது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்க அதை தொடர்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ ஒரு உதாரண ஜாதகத்தோட சொன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும். இப்போ வர்ற உதாரண ஜாதகத்தை பாருங்க. லக்னத்துல செவ்வாய் இருக்கு. ஸோ இப்போ நாம செவ்வாய்க்கு தொடர்பு பார்க்க போறோம். செவ்வாய்க்கான தொடர்பு என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். செவ்வாய்க்கு 1, 5, 9. 1ஆம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை. 5ஆம் இடத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் புதன் இருக்கிறாங்க. ஸோ அப்போ முதல்ல செவ்வாய்க்கு சூரியன் மற்றும் புதனை தொடர்பில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு பக்கத்திலே 6ஆம் பாவத்துல பாருங்க ராகுவும் உட்கார்ந்திருக்கிறார். அப்ப 5ஆம் இடத்துல கிரகம் இருக்கு, 6ஆம் இடத்தில் ராகு கேது இருக்கிறார். அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த ராகுவை வந்து தொடர்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப செவ்வாயுடன் தொடர்பு பெறும் கிரகங்கள் சூரியன், புதன் மற்றும் ராகு அப்படின்னு எடுத்துக்கணும். இப்ப அடுத்து இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். இதே ஜாதகத்திலே சந்திரனுக்கு தொடர்பு பாருங்க. சந்திரனுக்கு 1, 5, 9. சந்திரனுக்கு ஒன்றில் எந்த கிரகமும் இல்லை. 5ஆம் இடத்தில் சனி இருக்கு. 5ஆம் இடத்தில் சனி, அதற்கப்புறமாக 9ஆம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை. ஆனால் 10ஆம் இடத்தில் கேது இருக்கு. ஸோ இப்போ அந்த கேதுவை நாம தொடர்பாக எடுத்துக்க கூடாது. ஏன்னா 9ஆம் இடத்தில் கிரகமே இல்லை. அதனால வந்து அதை தொடர்பாக எடுத்துக்கொள்ள கூடாது. அப்ப அந்த சந்திரனுக்கு தொடர்பு யார்? வெறும் சனி மட்டும்தான். இந்த 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மட்டுமே வந்து தொடர்பு. 9ஆம் இடத்தில் கிரகம் இல்லாததுனால 10ஆம் இடத்தில் உள்ள அந்த கேதுவை நாம தொடர்பாக எடுத்துக்கொள்ள முடியாது. சரி, இப்போ வந்து என்ன பண்ணோம்னா ஒரு கிரகத்திற்கு 1, 5, 9, 2, 12, 3, 7, 11 தொடர்பு பார்க்கிறப்போ அதற்கு பக்கத்துல உங்களுக்கு ராகுவோ கேதுவோ இருந்ததுன்னா அந்த ராகு கேதுவை அல்லது வக்கர கிரகங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை எப்படி இணைக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம்.
ஒரு வக்கர கிரகத்திற்கே வந்து தொடர்பு பார்க்கிறோம்னு வச்சுக்கோங்க. ராகுவோ கேதுவோ அல்லது குஜாதி ஐவர்னு சொல்லப்படுற செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இவங்களுக்கு வந்து நம்ம இப்போ தொடர்பு எடுக்கணும். ஒரு ஜாதகத்துல அந்த வக்கர கிரகத்திற்கு தொடர்பு எடுக்கணும். ஸோ வக்கர கிரகத்திற்கு தொடர்பு எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரொம்ப கவனிச்சு பார்க்கணும். அந்த வக்கர கிரகம் அமர்ந்த ராசிக்கு 12வது ராசியில் ஏதாவது கிரகம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இருந்தது அப்படின்னால் அந்த வக்கர கிரகம் அந்த 12இல் உள்ள கிரகத்தை தான் முதலில் தொடர்பு பெறும். ஸோ வக்கரமாக இருக்கிற கிரகத்திற்கு 12இல் கிரகம் இருந்தால் 12ஆம் இடத்தில் உள்ள கிரகத்திற்கு தான் முதல்ல வக்கர கிரகம் வந்து தொடர்பு பெறும். தொடர்பு பெற்றது அங்கிருந்து 5, 9 அப்படிங்கிற இடங்கள்ல உள்ள கிரகங்களுக்கு வந்து தொடர்பு பெறும். அதாவது அந்த கிரகம் வக்கர கிரகம் அமர்ந்த ராசியிலிருந்து 4 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு தொடர்பு பெறும். 12ல இருந்து பார்த்தோம்னா அது 5, 9. கிரகம் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இருந்து பார்த்தா 4, 8. அதனாலதான் இங்க போட்டிருக்கேன் உங்களுக்கு 12, 4, 8 தொடர்புகள் பெறும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். சரியா? ஸோ இப்போ அந்த உதாரணத்துக்கு அந்த அதே ஜாதகத்திலே பார்க்கலாம். இப்போ ராகுவுக்கு தொடர்பு பார்க்கலாம். ராகுவுக்கு 12இல் கிரகங்கள் இருக்கு. அப்போ ராகுவுக்கு 12இல் கிரகம் இருக்குன்னா அந்த ராகு வந்து முதலில் வந்து அந்த 12இல் உள்ள கிரகங்களை தான் தொடர்பு பெறும். ஆகவே 12இல் உள்ள கிரகங்கள் சூரியன், புதன். அப்ப அந்த சூரியனையும் புதனையும் ராகு கண்டிப்பாக தொடர்பு பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதே மாதிரி ராகு அமர்ந்த இடத்திலிருந்து 4ஆம் இடத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். 4ஆம் இடமாக சிம்ம ராசி வருகிறது. அந்த சிம்ம ராசியில் எந்த கிரகமும் இல்லை. அதே மாதிரி ராகுவிற்கு 8ஆம் இடத்துல ஏதாவது கிரகம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த இடத்தில் தனுசு ராசியாக வருகிறது. தனுசுல வந்து செவ்வாய் இருக்கார். அப்ப அந்த செவ்வாயும் தொடர்பு பெறுவார். எப்படி இந்த சூரியன் புதன் அமர்ந்தது 12ஆம் வீடு ராகுவுக்கு அப்படின்னா அங்கிருந்து 5, 9 பாருங்க, கரெக்டா கணக்கு வரும். ஸோ ஒரு வக்கர கிரகத்திற்கு தொடர்பு எடுக்கும் பொழுது 12இல் கிரகம் இருந்தால் 12க்கு போயிட்டு அதற்கப்புறமா அங்கிருந்து 5, 9, அதாவது அந்த வக்கர கிரகம் அமர்ந்த ராசியிலிருந்து 4 மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தொடர்பு பெறும். இப்போ அடுத்ததாக கேதுவனுடைய தொடர்பை பார்க்கலாம். இங்கே கேதுவுக்கு 12இல் எந்த கிரகமும் இல்லை. சோ ஒரு வக்கரம் பெற்ற கிரகத்திற்கு 12இல் எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. அந்த வக்கரம் பெற்ற கிரகம் அமர்ந்த இடத்திலிருந்து 1, 5, 9 பார்த்தால் போதும்.
12இல் கிரகம் இருக்கும்போது மட்டும்தான் வந்து 12க்கு போயிட்டு அங்கிருந்து 5 9 பார்க்கணுமே தவிர 12இல் கிரகம் இல்லை அப்படின்னா அந்த அமர்ந்த இடத்திலிருந்து 5 9 உள்ள கிரகங்கள் தொடர்பு பெறும். இப்போ இந்த கேதுவுக்கு யார் யார் தொடர்பு புரிகிறார்கள்? 12இல் கிரகம் இல்லை, அதனால இப்போ கேதுவிற்கு 5 9 பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மற்றும் குரு தொடர்பு பெறுகிறார். ஸோ ஆக மொத்தத்தில் ஒரு வக்ர கிரகத்திற்கு தொடர்பு வாங்கும்போது, சாதாரண ஒரு வக்ரம் இல்லாத கிரகங்களுக்கு தொடர்பு பெறும் பொழுது 5இல் கிரகம் இருந்து 9இல் கிரகம் இருந்து 6 மற்றும் 10இல் ராகு அல்லது கேது அல்லது வக்ர கிரகங்கள் இருந்தால் தொடர்பு பெறும் அப்படின்னு சொல்றது ஒரு முறை. இன்னொரு முறை வக்ர கிரகங்களுக்கு தொடர்பு எடுக்கிறப்போ 12இல் கிரகங்கள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்து 12இல் கிரகம் இருந்தால் அதனுடன் தொடர்பு கொண்டு அங்கிருந்து 5 9, 12இல் கிரகம் இல்லையெனில் கிரகம் அந்த வக்ர கிரகம் அமர்ந்த இடத்திலிருந்து 1 5 9 பார்த்து தொடர்பை பார்க்க வேண்டியதான். இதுல பார்த்தீங்கன்னா இந்த முறையில வந்து உங்களுக்கு 2 12 தொடர்புகள் மற்றும் 3 7 11 தொடர்புகள்ல எந்த மாற்றங்களும் இல்லை. அந்த வக்ர கிரகம் அமர்ந்த இடத்திலிருந்து 2 12 தொடர்பு கொள்றதை அப்படியே பார்க்கலாம். அதே மாதிரி 3 7 11 என்ன கிரகங்கள் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத அந்த கிரகம் அமர்ந்த இடத்துல இருந்தே நீங்க தாராளமாக பார்க்கலாம். ஸோ இந்த பாடம் 3 பிருகு நந்தி நாடியில நீங்க வக்ர கிரக தொடர்புகள் 2 முறைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருக்கீங்க. ஸோ அடுத்தடுத்த பாடங்கள்ல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயங்களை பார்ப்போம். பிருகு நந்தி நாடிங்கிறது வந்து ஒரு சொடக்கு போடுற டயத்தில் வந்து உங்களால் வந்து பலன் எடுக்க முடியும், பலனை சொல்ல முடியும். ஸோ வந்து கேட்குறவங்களுக்கு உங்கள்கிட்ட ஜாதகம் காமிச்சு கேட்குறவங்களுக்கு உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்ட முடியும், ஒரு கிளியரான ஆன்சர் கொடுக்க முடியும். உங்களால் பாரம்பரியத்திலும் எடுக்க முடியும். பாரம்பரியத்தில் எடுக்க முடியாத சில விஷயங்கள் இந்த பிருகு நந்தி நாடியில் எடுக்கலாம். பிருகு நந்தி நாடி மூலமாக எடுக்க முடியாத சிலதை பாரம்பரியத்துக்கும் எடுக்கலாம். ஸோ எந்த சிஸ்டமும் தப்பு இல்லை, அதை ஒழுங்காக கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கிளியராக எடுக்கலாம். சரியா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த வக்கர கிரகங்களை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் இருந்தால் எப்படி பார்க்கும், பரிவர்த்தனை கிரகங்கள் இருந்தால் எப்படி தொடர்புகள் கொள்ளும் அப்படிங்கிறதையும், இந்த கிரகங்களுக்குள்ள நட்பு பகை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்ததாக அடுத்த பாடம் 4 பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு உண்மையிலே பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் மற்ற எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ், அதாவது உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக நீங்கள் பதிவிடலாம். ஏன்னா அது என்னுடைய வீடியோவை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் உங்களோட கருத்துக்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை தேடி வரும்.
So thank you for வாட்சிங் and your patience. Have a nice day. So இன்னொரு நல்ல விஷயத்தோட நல்ல ஒரு வீடியோவோட உங்களை பாடம் 4 வந்து உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.